என் தளபதிக்காக இன்னைக்கு வந்து முடியா கொடுத்துறேன் பாரு, முடியா கொடுத்துறேன்.
இன்னைக்கு வந்து மொட்டை கொடுத்தா
எங்க தளபதி மாநாடு நல்லபடியா நடக்கணும். அடுத்த வருஷம் சிஎம் ஆகணும் எங்க தளபதி வந்து. அதுக்காக முடிய நான் உயிரே கொடுப்பேன். என்னைக்கே தளபதி தான், தளபதி தளபதிக்காக உயிரே கொடுப்பேன்.
இன்னைக்கு வந்து மதுரையில தளபதி 26லயும் தமிழ்நாடே தளபதி தான், தளபதி தான் வரணும்.
தளபதியோட கோட்டை.
ஆளுங்கட்சி ரெட் அண்ட் பிளாக் நாங்க இதோட அடிச்சு நொறுக்கிறோம். இந்த ஸ்குவாடு க்ளோஸ், அவ்வளவுதான்.
எல்லாம் எல்லாமே வந்து அவங்க ரெடி பண்ணி சொல்றாங்க.
அதாவது
அங்க எந்த பிரச்சனை இங்க பிரச்சனை எதுவுமே கிடையாது. எல்லாமே அவங்க தான் பிரச்சனை. எங்க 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 ரூட்டு கிளியரா இருக்கு.
இந்த யூடியூப்ல இந்த ரோஸ்ட் பிரஸ் ரெண்டு பேர் சொல்றான்ல, அவனுக்கு மெயினா பாத்துங்க. இது வந்து தமிழ்நாடுல தளபதி கோட்டை, அவனு மொத்தமா டிஎம்கே நாங்க அடிச்சு நொறுக்கிறோம்.
அதுக்காக தான் எங்க மாநாடே இன்னைக்கு. அவன் ஆளே கிடையாது ப்ரோ.
அந்த ஸ்கோரே க்ளோஸ், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு.
இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் டிவிகே மட்டும்தான், டிவிகே தான், டிவிகே மட்டும்தான், அவ்வளோதான்
டிவிகே மட்டும்தான், டிவிகே மட்டும்தான்.
பணபலமே இருக்கு.
பணபலமா என் தளபதி 300 கோடி சம்பளத்தை விட்டு என்னது வந்திருக்காரு?
பிரதர்.
பணம் பலமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
பிரதர் பணம் கிடையாது. யாருக்கு வேணும் பணம்?
பணத்தை எல்லாம் விட்டு நாங்க ஒரு பணம் போட அதோட எங்க மக்கள் இருக்காங்க, தளபதியோட அண்ணன் தம்பி எல்லாருமே இருக்கிறாங்க.
பணம் யாருக்கு வேணும்? உங்க பணம் உங்க டிஎம்கேல உள்ளது எல்லாமே இங்க நம்ம பணம், மக்கள் பணம், நம்ம பணம் அப்படி சொல்லுங்க. ஏன்னா தளபதி அவரோட சம்பளத்தை வாங்கிட்டு 300 கோடி ஒரு வருஷம், நான் ஒரு வருஷம் ரெண்டு படம் பண்ணலாம், 1000 கோடி சம்பாதிப்பாரு ஒரு வருஷத்துக்கு.
என்ன அவங்க 200 தளபதி சொல்ற மாதிரியா? தளபதி சொல்ற மாதிரியா?
அது தேவையா?
2026ல வண்டி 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 வண்டியா பணம் கொட்ட போறாங்க.
அதை விட்டு வருவாரா?
கொட்டி ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்ம பணம், நம்ம பணத்தை கொட்ட தான் போறானோ, அவ்வளவுதான்.
ஒண்ணுமே கிடையாது பிரதர். அவ்வளவுதான் முடிஞ்சு, அவ்வளவுதான். இனிமேல் டிவிகே தான், டிவிகே மட்டும்தான், மட்டும்தான், அவ்வளவுதான்.
இதுக்கப்புறம் டிவிக்கு மட்டும்தான், டிவிக்கு மட்டும்தான்.
சீமான் அவரு ரீசெண்டா பேட்டியில வந்து
ஐயோ பிரதர், ஜோக்கரை பத்தி இங்க பேச வேணாம் பிரதர்.
ஐயோ சீமான ஜோக்கர் அங்க போய் பேசணும் வாய்ப்பே கிடையாது.
ஜோக்கரை பத்தி பேச விரும்பல பிரதர், அவ்வளவுதான் பிரதர்.
அவர் ஜோக்கரு ஒரு தடவை சொல்லுவாரு, ஏன் தமிழ்நாடு மக்களுக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்லுவாரு.
இன்னைக்கு 1000 ரூபாய் காசு கொடுத்தா என்கிட்ட வந்து பேசுவாரு
வந்து எப்படி சொல்றது, அங்கே போய் ஸ்டாலின்ட்ட பேசி வந்ததில்ல. அதுல இருந்து இதுக்கப்புறம் வந்து எல்லா கட்சி தான் பேசுகிற டிஎம்கே தவிர ஸ்டாலின்ட்ட என்னைக்கான போய் பேசிட்டு வந்தாரோ அதுல இருந்து எல்லா கட்சி டிஎம்கே தவிர அப்போ வந்து இதெல்லாம் வந்துருச்சு.
பிரதர். ஒண்ணுமே இல்லை, அவருக்கு நான் 1000 ரூபாய் கொடுத்தனா அவர் என்ன பெருமையா பேசுவாரு.
அவங்க ரெண்டு பேரும் கை கூறு ஒன்றா ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பிஜேபியும் டிஎம்கே ஒன்று சேர்ந்த மாதிரியா இப்போ சீமானும் டிஎம்கே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுக்கு இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வந்து அவங்களாம் வந்து சும்மா அல்லு சில்லு தட்டி விட்டு போயிட்டே இருப்போம்.
அந்த தலைவர் வேற மாதிரி சொல்றாரு.
விசிறே இல்லாமல் தட்டி விட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள் வந்து.
காதுல வாங்கக்கூடாது, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் மட்டும்தான் கோட்டை தான்.
26 தமிழ்நாடு டிவிகேவோட கோட்டை.
இதுக்கப்புறம் தமிழ்நாடு கோட்டைன்னு பார்த்தா டிவிகே மட்டும் தான், அண்ணா மட்டும் தான், சிஎம் தான்.
ரெண்டே ரெண்டு நடுவில் தான் போட்டி. ஒன்னு டிவிக்கே, இன்னொன்னு டிஎம்கே. இன்னைக்கு தலைவர் பேசுவார், வேற லெவல்ல பேசுவார். எங்க அண்ணன் பேசுவார், வேற லெவல்ல பேசுவார், வேற லெவல்ல பேசுவார்.
TVK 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 TVK.
இன்னைக்கு ஆட்சி பிடிப்பார். 2026ல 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 எங்க அண்ணன் ஆட்சி பிடிப்பாரு. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இனிமே எங்க அண்ணன் ஆட்சி முடிஞ்சா, எங்க அண்ணன் ஆட்சி தொடங்கின அப்புறமா பொம்பளை பிள்ளைகள் நல்லா இருக்கும், பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கும், சரியா? பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஓட்டு போடுங்க, எல்லாரும் ஓட்டு போடுங்க. அண்ணா பரிசு, எல்லாரும் ஓட்டு போடுங்க, சரியா? தலைவருக்கு ஓட்டு போடுங்க, தலைவருக்கு ஓட்டு போடுங்க.
90% வெறும் இளைஞர்கள் மட்டுமே வராங்க. இளைஞர்கள் மட்டுமே 90% வராங்க. இப்போ ஆகையால் இன்னும் வந்து இப்போ டைம் இப்போ தான் எவ்வளோ ஆகுது? 10 11 மணி ஆகுது, 9 ஆகுது. இன்னும் வந்து 4 மணி தான் தளபதி பேசுவார். அப்போ 4 மணிக்கு எவ்வளோ கூட்டம் வரும்னு பாட்டுங்க. இங்கே நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. நாங்கள் தளபதி பார்க்க போகிறோம், தளபதி ஸ்பீச் கேட்க போகிறோம். நாளை தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மாற்றமே மாறப்போகுது. அது இதுக்கு ஒரு ஆதாரம், இது ஒரு அதிகாரம்.
2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
2026 தேர்தல் காலம் வந்து
வெறித்தனமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும்.
வெறித்தனமாக இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் தலைவரே மேலே போட்டார். என்ன போட்டார்? 1967 என்ன பண்ணார்? அண்ணா இருந்தார். அண்ணா வந்து என்ன பண்ணார்? ஒரு ஆட்சி மாற்றம் மாட்டினார். இப்போ திமுகவை தான் ஒழிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வந்தார். இப்போ 2026 தளபதி என்ன பண்ணார்? ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் மாறுவார். அதான் 1967 77 2026 தளபதி என்ன பண்ணார்? மேலே போர்டில் என்ன பண்ணார்? வச்சிட்டாரு. சரிங்களா? மிகப்பெரிய ஒரு ஒரு டர்னிங் பாயிண்டாக இந்த 2026 அமைன்னு சொல்லிட்டு எங்கள் தளபதி என்ன பண்ணாரு? சொல்லிட்டாரு.
எவ்வளோ தொண்டர்கள் பாருங்க, எல்லாம் உண்மையான தொண்டர்கள். யாரும் அடுத்த கட்சிக்கு போக மாட்டாங்க. இது உண்மையான தொண்டர்கள். ஈவினிங் 4 மணிக்கு நடக்கக்கூடிய மாநாடு
ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம வந்த கூட்டம். பணத்துக்கோசரம் வந்த கூட்டம் இல்ல.
நாங்க செலவு பண்ணி, நாங்க ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணி நாங்க வந்திருக்கோம். மற்ற கட்சிக்கு மாரி காசு கொடுத்தோம் குவார்டருக்கு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு நாங்கள் வர கிடையாது. எங்க தளபதி, எங்க உண்மையை தளபதி 2026 உண்மையான முதலமைச்சர் அவர் தான் எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த சமூகத்தில் பெண்களை ஒரு இலவசமாக எங்கேயும் ஒரு சுதந்திரமாக எங்கேயும் வெளியே போக முடியல, ஒரு பயம். அதனால உண்மை தலைவர் வந்தால் அவர் கண்டிப்பாக ஸ்டெப் எடுப்பார். சட்டம் தான் திருத்தினா நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். அவ்வளோதான். அணியிலே TVK அவர் போய் சும்மா வித்துட்டு போவார், போய் பார்க்க சொல்லுங்க பாங்க.
அதான் நீங்க லியோ, நாங்களாம் லியோ சிங்கம், அவரு தான் அணில இப்போ வந்தவர் அவரு.
சிங்கத்தை அசிங்கப்படுத்தினா அவங்களுக்கு தான் அசிங்கம். நாங்கள் சிங்கம் எப்பவுமே பயப்பட மாட்டோம். சிங்கிளாக வந்தாலும் சிங்கமாக இருவோம். 26ல் கண்டிப்பாக TVK தான்.
நாங்கள் சீமான் மாரி இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு இல்லை, எப்பயுமே ஒரே மாதிரி.
இது வந்து மாநாடே இல்லை, பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது மாநாடு இல்லைன்னு சொல்லிட்டு. எவ்வளோ கூட நீங்களே திரும்பி பாருங்க, அந்த அளவுக்கு மாநாடு டிவிகேனா TVK தான்.
எந்த கட்சி இந்த அளவுக்கு கூடுமா ப்ரோ?
எதுக்குமே கூடாது ப்ரோ. இது வேற, டிவிகேனா வேற. தமிழ்நாடு ஃபுல்லாவே தெரியும்.
TVK கட்சி போய் நிறைய பேர் பயப்படுறாங்க இப்பயே, அவங்களுக்கு பீதி கிளம்பு அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி?
அதுக்காக தான் ப்ரோ மாநாடே வச்சது, பயப்படுறதுக்காக தான் வச்சதே மாநாடு.
2026 தேர்தல் எப்படி இருக்கும்?
2026
அதெல்லாம் சொல்லவே தேவை ப்ரோ. நாங்க மட்டும்தான்
நெருப்பு மாரி இருக்கும் ப்ரோ. நம்ம தான், TVK தான்.
TVK
தான். ஆண்ட கட்சி ஆள துடிக்கிற கட்சியில நிறைய பேர் இருக்காங்க.
அதெல்லாம்
அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு போயினே
வேற. அதெல்லாம் அப்பயே மறைஞ்சு போச்சு ப்ரோ. இப்ப TVK தான்.
எல்லாரையும் அடிச்சு நொறுக்குறோமா?
எல்லாருமே நொறுக்கிறதுக்காக தான் வந்தது.
அவ்வளவுதான். தளபதி தளபதி
சீமான்
ப்ரோ, அவர் ஜோக்கர் ப்ரோ, அவர் கணக்கில் வைக்காதீங்க. அவர் ஜோக்கர், சும்மா ஜோக் பண்ணிட்டு போயிடுவாரு.
சீமான் வந்து 2 வருஷம் முன்னாடியே மறைஞ்சிட்டாரு.
நாங்க மட்டும்தான்.
இப்ப வேற நம்ம தான்.
தளபதி தளபதி சொல்லும்போது தளபதி
தளபதி
அவருக்கு கூட்டத்தை பார்த்தா தலைவலி ப்ரோ. எங்க கூட்டத்தை பார்த்தா அவருக்கு தலைவலி, மற்றபடி தலைவலினா அவர் கூட்டத்தை பார்த்தா தான் தலைவலி.
இப்போ கரெக்டாக பார்த்துங்க, மணி 9:20 ஆகுது. கரெக்டாக 3 மணி அப்போ அந்த பைபாஸ் போகுதுல்ல, அது ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அப்போனா எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு உள்ள போய் பார்த்துங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது இப்போதைக்கு. இப்போதைக்கு தளபதி, அப்பவும் தளபதி, என்றும் தளபதி, எல்லாமே தளபதி, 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 தளபதி.
அவர் கொள்கைன்னா என்னன்னு கேக்குறாரு. கொள்கை பத்தி என்ன சொல்றாரு?
அவருக்கே கொள்கைன்னா என்னன்னு தெரியாது.
அவர் என்ன சொன்ன, என்னோட கொள்கையை தான் நீங்க திருடி வச்சிருக்கீங்கன்றாரு.
சரி, அவரோட கொள்கையை நாங்க என்ன திருடி வச்சுக்கிறோம் சொல்லுங்க.
இப்போ அவர் தண்ணி குடிக்கிறார்ல, நாங்களும் தண்ணி தான் குடிக்கிறோம். அவர் குடிக்கிறாருன்னா நான் குடிக்கக்கூடாதா? நான் கேட்கறது ரைட்டா ப்ரோ? தண்ணி அவர் குடிக்கிறாரு, நாங்கள் தண்ணி குடிக்கக்கூடாதா? அது போல தான் கொள்கைன்றது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒன்று. யார் கொள்கையை கையில் எடுத்தாலும் கொள்கைனாலே பொதுவான ஒன்று தான். இது நான் எடுத்துட்டேன் நீ எடுக்கக்கூடாதுன்னா, இப்போ தளபதி 2026 முதலமைச்சர் ஆனானா அது அவசியமானுங்க ஆகணும் ஆசை இருக்காதா? வரமாட்டாரா? எலெக்ஷன் கேட்க மாட்டாரா? கொள்கைன்றது வந்து பொதுவான ஒன்று. யார் கொள்கையை கையில் எடுத்தாலும் முறையான வழியில் கையில் எடுத்தால் பிரச்சனை இல்லை. கொள்கைன்றது பொதுவான ஒன்று.
ரொம்ப கேவலமா பேசுனாரு. ஒண்ணு அந்த பக்கம்
ப்ரோ, அதெல்லாம் வைத்தறிச்சல் ப்ரோ, மற்றபடி யாரும் சொல்கிற மாதிரி இல்லை, வைத்தறிச்சல் அதெல்லாம். இப்போ சீமான் சொன்னவங்களாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தளபதி சொல்கிறாங்க. அப்போ அவர் ஒரு வைத்தறிச்சல், ஓகேவா? அவர் பேட்டி கொடுக்குறாரு, பேச்சு கேட்கறதுக்காக போனாங்க. ஆனால் இப்போ எல்லாம் தளபதி என்னமோ தளபதி கூட வந்துட்டாங்க. அப்படின்னா வைத்தறிச்சல், தலைவலி தலைவலின்ற எல்லாம் தைலம் தர சொல்லுங்கள்.
மாநாடு வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் நினச்சத விட பயங்கர லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் எப்போவுமே விஜயுடைய தீவிர ரசிகர்கள், தீவிர தளபதியுடைய வெறியர்கள். எப்போவா இருந்தாலும் தளபதி விஜய் எப்படியா இருந்தாலும் மேலே தலைமை முதலமைச்சராக கொண்டு வராமல் நாங்கள் ஓய மாட்டோம், ஒழிய மாட்டோம்.
2026 தேர்தல் எப்படின்னா இருக்க போகுது?
2026 தேர்தலே விஜய்க்காக வேண்டியது நடக்குது, வேற எங்கே இருக்க இல்லை. விஜய்ன்னு சொன்னாலே வெற்றி தான், அவ்வளோதான்.
மக்களே, நான் ஒன்று சொல்லியேன், இதில் எல்லாரும் இருக்க ஆளெல்லாம் சம்பளம் எல்லாம் ஒரு நாள் சம்பளம் மிச்சம் பண்ணியாக வந்தது. இல்லை, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு சம்பளத்தை மிச்சம் பண்ணியாக வந்திருக்கான். ஒரு நாள் ஒவ்வொரு ஆளும் சம்பளம் எவ்வளோ ரூபா சம்பளம் தெரியுமா? 2000 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா, 5000 ரூபா சம்பளமாக வந்திருக்க ஆள். நாங்கள் மீன் பிடிச்ச ஆள். எல்லாரும் சம்பளமாக அவ்வளோ சம்பளம் மிச்சம் பண்ணி நாங்கள் தலைன்னு வந்திருக்கோம். Vote for TVK, vote for TVK. I don't care to Seeman. Vote for TVK, only TVK.
பதிலடி கொடுக்கணும், அவர் ரொம்ப கொச்சையா பேசுறாரு.
இல்லை, ஏன்னா அவர் வந்து அனில் பிள்ளை, அனில் பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது நோ ப்ராப்ளம்.
அனில் பிள்ளை வந்து எப்பவுமே வீட்டில் வாழ வைப்பாங்க.
ஒவ்வொரு சம்பளத்தை மிஸ் பண்ணி
சிங்கத்தையும் காட்டேரி நிறைய எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள வாழ வைக்க மாட்டாங்க. அனில் பிள்ளை எப்பவுமே வீட்டுக்குள்ள வாழ வைப்பாங்க. எங்கள் வீட்டு பிள்ளை தான் அனில் பிள்ளை. நாங்கள் அனில் பிள்ளையா இருக்கிற சந்தோஷப்படுறோம்.
மனநோயாளியை போய் நான் எப்படியா பேசுறது? பைத்தியம், மெண்டலு, இவன்ட்டெல்லாம் பேசுகிறதா? இதுக்கு என் தலைவன் என்ன சொல்லிட்டான், உங்களை மாதிரி ஆளை வச்சுருக்கேன் தலைவா, உங்களை மாதிரி ஆள்கள் நீங்கள் பேசுங்க, எனக்கு 1000 வேலை இருக்குது, இந்த மாதிரி பைத்தியத்தெல்லாம் பேசுகிறது நீங்கள் பேசுங்க, உங்களை மாதிரி ஆள் தான் கரெக்டாக கலாய்ப்பீங்கன்றாங்க. முதல்ல கட்சியை காப்பாற்ற சொல்லுங்கள். அவன் கட்சியில் உள்ளவெல்லாம் என் தலைவன்ட்ட வந்துட்டான், அங்கே அவன் மாத்திரம் தான் இருக்கான், தனியாக தான் இருக்கான். தனியாக இருந்தால் என்ன ஆகும்? பைத்தியம் தான் பிடிக்கும். தனியாக இருந்தால் பைத்தியம் தான் பிடிக்கும். தனியாக இருந்தால் பைத்தியம் தான் பிடிக்கும். ஒரு பைத்தியத்தை பற்றி தயவுசெய்து இனிமேல் என்னை கேட்காதீங்க. சாரி.
பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு அவரோட பேச்சே ஒரு டோனே மாறி போச்சுண்ணா.
அதாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு பேஷண்ட் போன மாதிரி, ஐயா எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு ஸ்டாலின் போய் கேட்டிருக்காரு. அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை விஜய் சொல்கிறது வாஸ்தவம் தான், பைத்தியம் தான். அதோட யூடியூப் சேனலில் கஜேந்திரன் ஒருத்தர் பேசுகிறாருல, அவர் உங்களை பற்றி ஊற்றி ஊற்றி கழுவுறாருல, வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. திரும்பி வந்துட்டார்.
மதுரை திருவிழா மாதிரி இருக்கு, பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமா இருக்கு.
நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் 42வது வார்டுலேருந்து வந்திருக்கோம். வந்ததுக்கு பெரிய நோக்கம்னாக்கா வரக்கூடிய 2026ஆம் தேர்தலில் நம் வெற்றி வேட்பாளர் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் விஜய் அவர்களை முதல்வர் ஆக்குவதே ஒரே நோக்கம் எங்கள் நோக்கம். காரணம் என்னென்னா 2021இல் இஸ்லாமியர்களின் வாக்கு பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் அமர்ந்தது. ஆனால் இதுவரை இஸ்லாமியர்களுக்கு என்று எந்த திட்டமும் செய்யவில்லை, எந்த நோக்கமும் செய்யவில்லை. வரக்கூடிய 2026ஆம் தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் அனைத்து முஸ்லீம் சமுதாயத்தினும் ஒன்றிணைந்து தலைவர் தளபதி அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்து முதல்வராக்கி பார்க்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்று இந்த சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்கணும்.
இப்போ ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி முஸ்லீம்க்கு அதை பண்ணும் இதை பண்ணும் கூட நின்னாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எட்டி கூட பார்க்கல. அது எப்படி நான் பார்க்குறீங்க?
நம்ம எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு தோல்வியை நாங்கள் சந்திப்போம்னு.
ஓகே,
எப்போவுமே வந்து நம்ம அந்த எல்லாருமே பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் நம்ம டிஎம்கேக்கு ஓட்டு போட்டு நம்ம வர வச்சோம்.
ஒரு நம்பிக்கையாக ஓட்டு போடுறோம்.
இப்போ வந்ததுக்கு பிறகு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு, நம்மளுக்கும் இது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ 2026 நம்ம தளபதி வந்தாருன்னா கண்டிப்பாக செய்வார், நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது.
இப்போ எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சொல்றாங்க. இந்த மாதிரி TVK பண்ணாதுன்ற ஒரு என்ன நம்பிக்கையில இருக்கு?
ஒரு தளபதி அவர்களின் நம்பிக்கையோடு தான் பண்ணுறோம்.
கண்டிப்பாக பண்ணுவாருங்க.
நம் கொள்கை பொறுப்பு அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அண்ணன் வந்து சேலம் பொதுக்கூட்டத்திலும் அறிவித்தார், குரான் மீது ஆணையாக நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம், இஸ்லாமியர்களுடன் இருக்கோம் என்று அந்த நம்பிக்கையுடன் நாங்கள் இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாடுக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
நிறைய பிரச்சனை, ஒரு நல்லது நடக்கிறதுனா நிறைய பிரச்சனை வரதான் செய்யும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு வெற்றி பெற முடியும். எதுவும் லேஸ் பட்டாலும் நம்ம வந்து வெற்றி பெற்றிட முடியாது இல்லையா? எதனா ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தால் தான் நம்ம வந்து முன்னோக்கி போக முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா
தளபதியே சொல்லியிருக்காரு, பிரச்சனை நம்மளுக்கு வருதுன்னா நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போயின்னுக்கிறோன்னு நம்ம தளபதியே அப்பயே சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்காக தான் வந்திருக்காரு. 200 கோடி சம்பளத்தை விட்டு அவர் எதுவும் சினிமாவில் வந்து தோல்வியெல்லாம் வரல. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இதுலேருந்து தான் வந்திருக்காரு. அப்போ வந்து நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, அவருக்கு நல்லா தான் செய்வார். நம்மளுக்கு
எல்லா மக்களுக்கும் நல்லது செய்வார் நம்பிக்கையில் நாங்களும் இங்கே வந்திருக்கோம். இன்ஷால்லா நல்லதே நடக்கும்.
கண்டிப்பாக செய்வார்.
கேப்டன் ஐயாவுக்கு கூட்டினா கூட்டம், அதுக்கப்புறம் ரெண்டாவதாக கூட்டின ஒரே கூட்டம் இந்த கூட்டம் தான் ப்ரோ. சென்னையிலேருந்து வரேன் ப்ரோ, 550 கிலோமீட்டர்லேருந்து வரேன். 550 கிலோமீட்டர்லேயும் டோல்லேருந்து எல்லாத்துலேயுமே நின்ன ஒரே பஸ்ஸு TVK bus தான். மக்கள் விரும்பும் வேட்பாளர் தளபதி அவர்கள் மட்டும்தான். 2026 நாங்கள் ஆட்சியும் பிடிப்போம், அதிகாரத்தையும் பிடிப்போம்.
அடுத்த டைம் ஆளுங்கட்சி வர்றதுக்குலாம் வாய்ப்பே இல்லை ப்ரோ. இங்கே பாருங்க, இதை இந்த மாதிரி கூட்டம் அவன் காமிப்பாங்களா மறுபடியும்?
இந்த மாதிரி இந்த கூட்டத்தை பார்த்தா அவங்களுக்கு இப்போ எப்படி தோணும்? ரெண்டா
இப்பெல்லாம் அல்லு சில்லெல்லாம் செதறி போய் கிடக்குது.
கூட்டணி வந்தா 120 பேசிக்கலாம் விடு.
அவங்க வாயில மட்டும்தான் உதார விட முடியும் ப்ரோ. இங்க காமிக்கிறாரு பாருங்க எங்க தலைவர். இந்த மாதிரி அவங்களால பண்ண முடியுமா?
வேற எந்த கட்சியாலும் 120
எல்லாமே எங்களுக்கு தான். 234 எங்களுக்கு தான்.
சீமான்லாம் ரொம்ப கொச்சையா பேசியிருந்தாரு.
அவருக்குங்களா? அவருக்கு புத்தி பேதலிச்சு போயிடுச்சு ப்ரோ. அவர் அப்போ ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாரு, இப்போ பேசுறாரா? நல்லா பேசுறாரா?
இல்ல,
அவர் தம்பிங்களே கூட இல்லை, இதுல முக்கால் வச்சுக்கிறாங்க. என்ன பண்றது?
மாவட்டம் கொதறாபாளையத்துல இருந்து வரோம். விஜயகாந்த் கட்சி இந்த தடவை ரொம்ப டாப்ல ஜெயிக்க போகுது. அதுக்காக நாங்க விஜய் பார்க்க வந்திருக்கிறோம். வாழ்க வளமுடன். மாநாடு சூப்பரா இருக்கு, நல்லா வருவாரு விஜய். Thank you.
இது பிரியாணிக்கும் கோட்டருக்கும் சேர்ந்த கூட்டம் இல்லை, எங்கள் அண்ணனுக்காக சேர்ந்த கூட்டம். 2026 கண்டிப்பாக எங்கள் அண்ணன் தான் முதல்வர் ஆவார். எல்லோரும் எங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. எந்த மாநாட்டுக்காச்சும் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கா பாருங்கள். ஒரு வாரமாக அவங்க குடும்ப நிகழ்ச்சி மாதிரி வராங்க. எந்த மாநாட்டுக்குமே ஈவினிங் 4 மணிக்கு மாநாட்டுக்குன்னா 2 மணிலேருந்து தான் கூட்டம் வரும். எங்கள் அண்ணன் மாநாட்டுக்கு தான் ஒரு வாரமாக கூட்டம் வருது. அப்படியே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வருது. நல்லா கண்டிப்பாக 2026 எங்கள் அண்ணன் தான் முதல்வர் வருவாங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. TVK முதல்வர் விஜய், முதல்வர் விஜய்,
விஜய்
முதல்வரே.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூபா பணத்துக்கும் ஒரு குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் சேர்ந்த கூட்டம் இல்லை. அதே மாதிரி வந்து இது வந்து எல்லாம் அவங்களோட சொந்த பணத்தை போட்டு நிறையா மாவட்டத்தில் இந்த சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி அப்படின்னு நிறையா மாவட்டம் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்திருக்கிறாங்க அவங்களோட சொந்த உழைப்பில். இதெல்லாம் ஒரே ஒருத்தருக்காக தான், தளபதிங்கிற அந்த ஒரு மந்திரத்துக்காக இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு. எங்களுடைய தலைவனோட முகம் எங்களுக்கு பிராண்டு. 2026 மட்டுமில்லை, இனி எதிர்கால எல்லா இதுலேயுமே வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் அண்ணன் தளபதி தான். இனி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இனி டெல்லி எங்களுடைய இலக்காக இருக்கும். 2020
ஏன் எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா TVK பார்த்து பயப்படுறாங்களா?
ஆமாம், அதுதான் உங்களுடைய பெரிய பயமே.
பயம்,
ஏன்னா விஜய் வந்து இந்த அளவுக்கு இவர் சீக்கிரமாக வளருவார் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கல. அதுவும் ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க.
அவங்களுடைய நடைமுறை பார்த்தாவே தெரியும்.
அந்த பயம் ஒரு மிகப்பெரிய பயம்.
அவங்க பயத்தில் இதுக்கு முன்னாடி 4 வருஷமா என்ன பண்ணாங்க, இப்போ என்ன பண்றாங்க, என் தளபதி வந்த வெட்டி என்ன பண்றாங்கிறத அவங்களுடைய பயம் வந்து அவங்களே காட்டிக்கிறாங்க. நாங்களாம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களே காட்டிக்கிறாங்க.
மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டில் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க.
என் தளபதி என்ன பண்றானோ அதை விட 2 மடங்கு பெருசா பண்ற மாதிரி காட்டுறான்.
அதை மகளிர் உரிமை தொகை வந்து ஆரம்பத்தில் கொடுக்கும்போது சொல்லும்போது தகுதி வாய்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் ஏமாத்து வேலை.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே விரிவாக்கம் பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் தளபதி வருவார், 2026 ஆட்சி பிடிப்பாருங்கிற ஒரு பயத்தினால பண்ணிட்டு இருக்கிறது. இந்த மாநாட்டிலேயே நிறையா குளறுபடி பண்ணுங்கிறதுக்காக பல்வேறு இதை பண்ணாங்க. அது எதுவுமே அவங்களுக்கு செட் ஆகலை. இப்போ நான் காலையில் வரும்போது கூட எங்களுக்கு வழியே வேறு வழியில் விடுறாங்க. இந்த ஹைவேஸை விட்டு வேறு ரூட்டில் விட்டு எங்களை அலைய விட்டு தான் கொண்டு வராங்க. ஆனால் அப்பயும் நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இது இவங்க என்ன பண்ணாலும் தடை பண்ணாலும் இந்த மாநாட்டில் நாங்கள் வெற்றி படைய வைக்காமல் விட மாட்டோம்.
என்ன பண்ணாலும் எங்களை தடுக்கலாம் முடியாது, எங்களை தடுக்கலாம் முடியாது. நாங்கள் இப்படி தான் இருப்போம்.
இப்போ நிறைய எதிர்ப்புலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மாநாடு டேட் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து 25 வச்சாங்க, அப்புறம் டேட்டு தராம, அப்புறம் சேர் தராம.
அதான் பயம், அதுதான் பயம், ஒன்றுமே கிடையாது.
ஒரே வார்த்தை பயம்.
பையா பயம் பையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தளபதி ஒரு டைலாக் சொல்லிருப்பார்ல, பையா பயம் அப்படின்னு சொல்லிருப்பார்ல, அதுதான் பயம்.
பயந்துட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஏன்னா இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்காங்க, ஏன் தளபதியை பார்த்து பயப்படல? தளபதி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு.
ஏன்னா இப்போ தானே வந்துக்கிற அப்படி, இப்போ தானே வந்துக்கிற அப்படி. இதுக்கு முன்னாடி வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து வந்துட்டாரு. வந்த வேட்டி என்னடா இது வரமாட்டான்னு நினச்சோம், இவன் வரமாட்டான்னு நினச்சோம், வந்துட்டானே, என்னடா பண்ணுறது? நம்மளுக்கு அதாவது எதுக்கு ஆளே இல்லைன்னு நினச்சோம், வந்துட்டான், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வேறு வழியே இல்லை. 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, 5வது வருஷம் நாம் தான் அப்படின்னு நினச்சாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டா என் தலைவர் வந்துட்டா அப்படி இல்லை, என்ட்ரி கொடுத்துட்டாருல, பயம் பயம் காட்டிட்டார்ல, இதுக்கு மேலே காட்டுவார்ல, இதுக்கு மேலே என்ட்ரி செம்மையாக இருக்கும்ல, மாசாக தான் இருக்கும்.
கடைசி டைம்ல என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஏய், எல்லாரையும் முடிக்கிறோமா? இந்த கட்சி ஆள்ற கட்சி.
சோழி முடிஞ்சுச்சு. அதாவது ரெட் அண்ட் பிளாக்கு ஜோலி முடிஞ்சுச்சு. என்னுடைய டார்கெட்டு, என்னுடைய ஐடியா பிரகாரம் ரெட் அண்ட் பிளாக் சோலி முடிஞ்சுச்சு, சுத்தமாக ஜோலி முடிஞ்சுச்சு.
ஒதுங்கி ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்க, வர்றது தளபதி. எதிர்த்துனா இருக்கிறவனுக்கு இடம் இல்லாமல் போயிடும். எதிர்க்கிறவன் யாராக இருந்தாலும் சரி, அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இனிமேல் தமிழ்நாட்டில் ஆள போகிறது தளபதி மட்டும்தான். இது இந்த கூட்டம் ஒரு சாட்சி. இங்கே நாங்கள் யாரையுமே காசு கொடுத்து கூப்பிட்டு வரல, தானாக வந்த கூட்டம். இப்பயும் சொல்கிறோம், ஓட்டுக்கு பணம் கொடுத்து தான் உங்களால் ஜெயிக்க வைக்க முடியும்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கிறீங்க. அதையும் தரத்தட்ட போகிறோம். எல்லா இடத்துலையுமே தளபதி மட்டும்தான் நிரந்தரமான தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வரப்போகிறாரு. அதுதான் நிரந்தரம்.
ப்ரோ சும்மா நாங்கள் ஃபஸ்ட் டைம், இப்போ அதாவது செகண்ட் டைம் நான் கூட வந்தவங்கள பாதி பேர் வந்து ஃபஸ்ட் டைம் இது. ஆனால் இது வந்து ஃபஸ்ட் டைம் விட அது பயங்கரமாக இருக்குது. நாங்கள் வந்து ஈரோடு வந்து பள்ளிப்பாளையத்துலேருந்து வரோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. 20 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே டிராஃபிக், பயங்கரமான டிராஃபிக்கு. நாங்கள் இங்கே இப்போ பார்க்கிங்லேருந்து இங்கே வரதுக்கே ஒரு 4-5 கிலோமீட்டர் ஆயிடுச்சு. பயங்கரமான இதில் வந்து இப்போ சாயந்தரம் 4 மணிக்கு மாநாட்டுக்கு நாங்கள் நைட்டு கிளம்பி இங்கே வந்து இப்போ வந்து வெயிட் பண்ணுறோம். இது மாதிரி வேறு தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா ஃபுல்லாக எங்கேயுமே அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. ஏன்னா அது எல்லாம் யாருக்கோசரம்னா தளபதிங்கிற ஒரு மனிதருக்கோசரம் தான்.
இந்த மாநாடு நடக்கக்கூடாதுன்னு நிறைய இடைஞ்சல்களை பண்ணிட்டு இருந்தாங்க ஆளுங்கட்சி.
ப்ரோ நிறையாவே நடக்குது ப்ரோ, பார்த்தோம் ப்ரோ, நாங்களும் ஃபுல்லாக பார்த்தோம். என்ன எல்லாம் யார் என்ன வேணால் பண்ணட்டும், நான் தான் சொல்கிறேன்ல ப்ரோ, யார் என்ன வேணால் பண்ணட்டும், கடவுளே நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ.
ஓகே, மதுரை
ஓகேங்களா? கடவுளுக்கு அப்பாற்பட்டதா தளபதி. இந்த இடத்துல கத்தணும்டா நீங்கள். ஓகேவா? ஓகே ப்ரோ,
அதான் எடிட் பண்ணி போய் நீ வேலையை பாரு.
கடவுளுக்கு அப்பாற்பட்டதான் ப்ரோ தளபதி. இதனால் நாங்கள் இது யார் என்ன இடைஞ்சல் கொடுத்தாலும் சரி ப்ரோ, அது வந்து ஆளுங்கட்சியாக இது மாநில அரசாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே இருக்க ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நாங்கள் வந்து ஒன்றும் ஒரி பண்ண மாட்டோம் ப்ரோ. எங்களுக்கு தளபதி இருக்கார், அவருக்கு நாங்கள் இருக்கோம்
ஏன் எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா TVK பார்த்து பயப்படுறாங்க ப்ரோ?
ப்ரோ. நீங்கள் பார்க்குறீங்கள, உங்களுக்கே தெரியும்ல இவ்வளோ பாருங்க.
யங்ஸ்டர் கூட்டம் பார்த்தாலே தெரியலீங்களா?
ஏன் ப்ரோ எல்லாம் மிரண்டு போயிருக்கானுங்க ப்ரோ.
சொல்லுங்க பாப்போம்.
சுத்தமாக இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக பாருங்க, சோசியல் மீடியாலேருந்து எல்லாமே சும்மா அதிரும். நிஜமாக உண்மையில பயங்கரமாக அதிரும்.
அவுட் ஆஃப் டாபிக்கே TVK தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பாக கண்டிப்பாக TVK தான். இங்கே நீங்கள் அடிச்சிக்கவே முடியாது. 2066 நீங்கள் எழுதி வைங்க, வரலாறு திரும்புகிறதுன்னு அவன் மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சொல்லி வச்ச மாதிரி தளபதி சொல்லி அடிப்பார்.
எல்லாரும் ரசிகர் ஓட்டு ஓட்டா மாறாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட உங்களோட கருத்து என்ன? ரசிகர் எல்லாம் வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும்.
ப்ரோ எம்ஜிஆர் கூட தான் எங்கள் தாத்தா ரசிகர், எங்கள் அப்பா ரசிகர், எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அந்த மாதிரி தானே ப்ரோ. இப்போ நாங்களும் எம்ஜிஆர் விஜய் ரசிக்கிறோம், விஜய்க்கு தானே ஓட்டு போடுவோம். இப்போ எம்ஜிஆர்
நிறைய பேர் வந்து அவ்வளோ ஓட்டு வராது, இன்னும் ஒரு 10% வரான்ட்டு கேட்குறாங்க.
சொல்கிறோம், 1000 சொல்லலாம் ப்ரோ, அதெல்லாம் கிடையாது. ஓகேவா? இளைஞர் யங்ஸ்டர் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க யங்ஸ்டர் பீப்புள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஃபேன் தான், அண்ணனோட ஃபேனு தான்.
ப்ரோ பசங்க அதாவது லேடிஸ்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி வயசானவங்க, அதாவது இந்த மாசமாகறீங்கன்னா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போவே இவ்வளோ கூட்டம்.
வந்தாங்கன்னா வச்சுக்காங்க, இன்னும் இதெல்லாம் பத்தாது. இதெல்லாம் இதில் இதெல்லாம் காவாசி கூட பத்தாது.
ஓகே
இன்னும் அவங்களாம் வந்தாங்கன்னா லேடிஸ் கூட்டம்லாம் இன்னும் வர மாதிரி இருந்ததுன்னா இன்னும் பிச்சிக்கும். லேடிஸுக்கு மட்டும் இந்த பக்கம் ஒரு பாதி இது விட்டாங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா பசங்க யங்ஸ்டர் எங்களோட லேடிஸ் ஃபேன்ஸ் அதிகம் தலைவருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சது.
இப்போ கூட நாங்கள் வந்து வரும்பொழுது போலீஸு காவல்துறையின் மூலமாக எங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. நைட்டு நாங்கள் விலகிட்டோம்னா வண்டியை எடுக்கக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாவிட்டு அப்படின்னு சொல்லி கூட சொன்னாங்க. அப்போ அதனால் நான் வராதுன்னு நாங்கள் சொன்னோங்க.
நாங்கள் அந்த மாதிரி எதுவும் வராது, நாங்களே பாதுகாப்பு பண்ணி நாங்களே வெளியே எடுத்துக்குவோம். மகளிரணி நாங்களே பார்த்துக்குவோம்.
அதே மாதிரி நான் இந்த டிவி என்ன டிவின்னு தெரியலிங்க, இது மூலமாக நான் ஒரு பதிவு செஞ்சுக்கிறேன். இந்த நெகட்டிவ் வீடியோ போடுறவனால ஒரு ஆணியுமே பிடுங்க முடியாதுங்கிறத நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம்.
எதுக்காக TVK ஆட்சிக்கு வரல, மற்ற டிஎம்கே ஆட்சி விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
புதுசா ஒரு கட்சி வரணும்.
புது ஊழல் வந்து ஒழியணும், முக்கியமாக ஊழல் ஒழியணும். குடும்ப அரசியலுங்கிறத விட மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி மலரணுங்கிறது தான் அவரோட திட்டம்.
இத்தனை வருஷமா நம்ம தானே அவங்கள ஆட்சியில உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கையில தானே அவங்க
அறியாமையே புதுசு வரலையே
யாரும் இப்படி தைரியமா வர கிடையாது. தைரியமா யாரும் வந்து நான் ஊரை காப்பாத்துறேன் மக்களை காப்பாத்துறேன்னு யாரும் வர கிடையாது.
மக்களுடைய பிரச்சனை.
அண்ணன் இத்தனை கோடி ரூபா உழைப்பை விட்டுட்டு வெளியே வந்து மக்களுக்காக வராருன்னா அது எங்களுடைய நன்மைக்காக வராரு. கண்டிப்பா இந்த 2026 சிஎம் ஆகணும்.
விஜயகாந்த் அவர் வந்தாரு, அவரை மிஸ் பண்ணிட்டோம்.
வெற்றியும் நமதே, நாளையும் நமது. அவரை மிஸ் பண்ணதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். அது மாதிரி தளபதி விட மாட்டோம்.
ஓகே,
கம்பல்சரி தளபதி 26 2026 ஆட்சியில் உக்கார சிஎம்ல உக்கார வைப்போம்.
கோடி தலைவன் கோடி, தர்ம கோடி தலையன் கோடி, மஜாவா இருக்குங்க.
மதுரை எப்படி குலுங்குதா ப்ரோ?
குலுங்குது ப்ரோ, அதிருது, அழகர் வர மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க மாநாடு?
செம்மையா இருக்கும் ப்ரோ,
தலைவர் வந்து இறங்கி பேசணும்னு
சூப்பரா இருக்கும் ப்ரோ, மஜாவா இருக்கும் ப்ரோ.
இப்ப நிறைய இடைஞ்சல்லாம் கொடுத்தாங்க பாத்தீங்களா
ப்ரோ? அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம் ப்ரோ.
ஓகே, இப்போ தலைவரை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுறாங்களே, என்ன காரணமா இருக்கும்
ப்ரோ? அதெல்லாம் வேற லெவல் ப்ரோ. அவர் இறங்குனாலே போதும் ப்ரோ.
தளபதி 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 தளபதின்றாரு.
தமிழ்நாட்டு மக்களோட தளபதியை மாற்ற வந்தது தளபதி மட்டும்தான்.
அதுதான் தளபதி, தளபதி, தளபதின்றாயா.
அதுதான் தளபதி, தளபதி, தளபதி.
TVK கட்சிக்காரங்க கட்சியில பார்த்தீங்கன்னா அவங்க சீமானோட கொள்கை எல்லாத்தையும் திருடி திருடி நீ நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொல்றாங்க.
அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை
அதோட உங்களோட கருத்து என்னதுண்ணா அதுக்கு?
ஐயா. நம்மளை பற்றி பேசுகிறவங்க பேசினே தான் இருப்பாங்க, சரிங்களா? நம்ம அதெல்லாம் கண்டுக்கூடாது. தளபதி சொல்கிறார் பாருங்க, அலைப்பாட்டுக்கு போயின்னு இருக்கோம், அந்த அலை போல் நம்ம போயினே இருக்கணும் ஐயா, அவ்வளோதான். பேசுகிறவங்க பேசினே தான் இருப்பான்.
ஸ்டாலினை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவர் பேச்சு டோனே மாறிச்சு. மொத்தத்தை TVK அடிக்கிறது அவரோட குறிக்கோளாக இப்போ வச்சுட்டு இருக்காரு.
அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு சில விஷயங்கள் அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
அது ஓ
சங்கராபுரம் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் சிறப்பாக பணியாற்றுறோம். அதே மாதிரி தளபதி கண்டிப்பாக தளபதியோட கோட்டையாக சங்கராபுரம் தொகுதியை நாங்கள் மாற்றி காட்டுவோம் 2026இல். அந்த அளவுக்கு உழைப்பும் உயர்வும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். கண்டிப்பாக தளபதி தான் எங்கள் தொகுதியில் வேட்பாளர்னு நினச்சி எல்லாம் நாங்கள் களத்தில் வேலை செஞ்சு கரெக்டாக ஜெயிக்க வச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையில் 2024இல் ஆணித்தனமாக சொல்கிறேன், எங்கள் தலைவர் தளபதி தான் வெற்றி தலைவர் முதலமைச்சர் என்றதை உறுதியாக சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். எந்த கூட்டணியும் பயப்படணும் அவசியம் இல்லை. இந்த சீமானில் எந்த கொம்பனால் வந்தாலும் என் தலைவனை அசைக்க கூட தொட்டு கூட பார்க்க முடியாதுன்னு ஆணித்தரமாக சொல்கிறேன்.
ஓகே.
மாநாடை பற்றி ஒன்றுமே இல்லை, நம்ம பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இது என்ன இந்த தாட்டி மதுரையில் நடக்குது, அதனால வந்துட்டு மதுரை மக்களோட சேர்ந்து இந்த தாட்டி மாநாடு பண்ணணும். போன தாட்டி விக்கிரவாண்டியில் நடந்துச்சு, இது நம்ம ஊரு கூட சேர்ந்து நம்மளாக சேர்ந்து பண்ண போகிறோம். உள்ளே இருக்க எல்லா பசங்களும் நம்ம பசங்க தான். ஆனால் இந்த தாட்டி கூட்டம் போன தாட்டி விட இந்த தாட்டி ஜாஸ்தியாகவே வந்திருக்குது. அடித்து பார்த்துக்கலாம், ரெண்டு பேர்த்துக்கு தானே போட்டியே.
இவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாங்க, அதை தாண்டி நடக்குது. டேட்லாம் மாறி சேர்ல தர மாட்டேன் அது இதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், சேர்லாம் தரமாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. 5 கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு நம்ம ஊர் தமிழ்நாட்டில். ஆனால் 5 கான்ட்ராக்டில் 4 கான்ட்ராக்டு அவங்களே வந்துட்டு முடியாது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசியில் அவர் கேரளாக்காரன்லேருந்து பக்கத்து ஸ்டேட்லேருந்து நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். இப்போ அதனால் என்ன சொல்கிறது, அண்ணனுக்கு அவசரம்னா எல்லாருமே உசுரை கொடுக்குற மாதிரி எல்லாம் சேர்ந்துருக்குறாங்க.
ஏன் தளபதியை பார்த்து இந்த அளவுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க?
இந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னா அதான் சொல்கிறேனே, 2 பேர்த்துக்கு தான் போட்டியே. ஒன்று TVK, ஒன்று டிஎம்கே, ரெண்டே பேர்த்துக்கு தான் போட்டி.
26ல முடிச்சு.
இப்போ நம்ம ஓட்டு போட்டு ஒருத்தங்களை தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க ஆட்சிக்கு வராங்க. இப்போ அவங்க நமக்கு ஒரு அநீதி இழைக்கிறாங்க, ஒரு கெட்டது பண்ணுறாங்க, ஒரு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துட்டு, இன்றைக்கி உங்களுக்கே தெரியும் சென்னையில் அந்த தூய்மை பணியாளர்களோட இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாக்குறுதிகளை கொடுத்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவ்வளோ அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. அவங்க அந்த மாதிரி ஒரு கொடுங்கோலான ஆட்சிக்கெலாம் நம்ம 2026 முடிவு கட்டி தான் ஆகணும். பட் மக்களுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தங்கச்சி, அண்ணன், தம்பி, தாய்மார்களுக்கும் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திரும்பவும் நீங்கள் திமுகவோ அதிமுகவோ ஏதோ ஒரு கட்சியை நீங்கள் சூஸ் பண்ணி ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமையை அடுத்த 5 வருஷத்துக்கு யோசிச்சு பார்த்துக்கோங்க. என்ன மாதிரி மாவும், எத்தனை பொண்ணுங்க கற்பழிக்கப்படுவாங்க, எவ்வளோ திருட்டு, கொலை, கொள்ளை இந்த மாதிரி எவ்வளோ ஏற்படும்ன்ட்டு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது உங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டு தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நீங்கள் துணை போவீங்க. தப்பு பண்ணுறவனோட துணை போகிறவனுக்கு தான் அதிகமான பாவம் வந்து சேரும். அப்போது இங்கே தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய ஊழலும் மிகப்பெரிய ஒரு அராஜகம் சர்வாதிகாரமும் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஆட்சி பண்ணுறவனை போய் அங்கே இடத்துல உட்கார வச்ச ஓட்டு போட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் அவன் பண்ணுற எல்லா பாவத்துலேயும் பங்கு இருக்குது. அப்போ ஒரு பொண்ணு கற்பழிக்கப்படுறதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்குதுன்னா அந்த சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போனதுக்கு மக்களுக்கும் பங்கு இருக்குது. ஏன்னா சட்ட ஒழுங்கு
ஏன்னா இது மக்களாட்சி கிடையாது, மன்னராட்சி.
மன்னராட்சி மன்னராட்சி
அதனாலதான் இந்த நாசம் கெட்டு போனதுக்கு காரணமே மன்னராட்சி தான்.
மன்னராட்சி. இப்போ அவன்லாம் அங்கே போய் உக்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
மக்களாட்சி வந்து வரணும், அது வந்து என் தளபதியால் தான் முடியும்.
இப்போ அவங்க போய் அங்கே போய் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திமுக அதிமுக உட்காந்ததுக்கு அப்புறமேட்டு அவங்க பண்ணுற அந்த சர்வாதிகாரத்தினாலேயோ சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. உங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை நினச்சி பார்க்குறீங்களோ, வாக்குறுதி நினச்சி பார்க்குறீங்களோ, இதுக்கு முன்னாடி நடந்ததை நினச்சி பார்க்குறீங்களோ தெரியல, அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் நினச்சி பார்த்துக்கோங்க. உங்கள் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னா நான் என் மனசார எங்கள் அண்ணன் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறேன், தவெகவுக்கு ஓட்டு போடுங்க, அண்ணனை முதல்வராக்குங்க. இதே மற்ற கட்சிக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை, அவ்வளோதான்.